வணக்கம். நியூஸ் போர்ட் செய்திகள். சென்னை குரோம்பேட்டை லக்ஷ்மி நகரில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ சக்தி கணபதி ஆலய கும்பாபிஷேக விழா. சென்னை குரோம்பேட்டை லக்ஷ்மி நகர் வைஷ்ணவா கல்லூரி அருகில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ சக்தி கணபதி ஆலய சீரணோத்தாரண வர்ணகலாபரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் பனிரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று காலையில் நடைபெற்றது. நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் ஆனி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி பனிரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை சஷ்டி திதி, உத்திரம் நட்சத்திரம், சித்தயோகம் கூடிய சுபயோக சுபதினத்தில் காலை ஒன்பது மணிக்கு மேல் பத்தேகால் மணிக்குள் சிம்ம லக்கணத்தில் குருவருளாலும் திருவருளாலும் அருள்மிகு ஸ்ரீ சக்தி மகா கணபதி மற்றும் பரிவார தெய்வங்களான துர்க்கையம்மன், பஞ்சமுக ஆஞ்சநேயர், நவக்கிரகம் ஆகிய மூர்த்திகள் புதுப்பிக்கப்பட்டு வர்ணகலாபரணம் செய்து திருக்குட நன்னீராட்டு பெருஞ்சாந்தி பெருவிழா சிறப்பாக நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவினைத் தொடர்ந்து மகா தீபாராதனை, தீர்த்த பிரசாதம் வழங்கும் நிகழ்ச்சியும் அதனைத் தொடர்ந்து அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. அதன் தொடர்ச்சியாக இரவு ஆறு முப்பது மணிக்கு உற்சவர் திருவீதி உலாவும் நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவுக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் ஆலய அறங்காவலர்கள் V V S Mani, A A Yuvaraj, S Gunasekaran, A Gurumurthy, R Rajagopalan, R Vasudevan மற்றும் பி பிரபு, ஆலய நிர்வாகிகள், கும்பாபிஷேக விழா குழுவினர் சிறப்பாக செய்திருந்தனர். நியூஸ் போர் செய்திகளுக்காக வை மாரிமுத்து.